அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான நம்மளோட SJ ஆரி பதிவில் என்ன ஸ்டிச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு நாம் வந்துட்டு ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைன் போட்டு எடுத்துக்கிடலாம். டபுள் லைன், ஓகேவா? நம்ம வந்துட்டு 6 ஆக்குக்கு லைன் போட்டது மாதிரியே போட்டு எடுத்துக்கிடலாம். நமக்கு அதுக்கு வந்து ரெண்டு கலரில் நூல் வேணும், சரியா? நம்ம அந்த 6 ஆக்கை வந்துட்டு டபுளாக வந்துட்டு போட போகிறோம். அதுதான் டபுள் த்ரெட்டு வந்துட்டு நமக்கு வேணும். ரெண்டு கலரில் வந்துட்டு எடுத்துக்கிடுங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும், சரியா? வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கள், முதல்ல வந்துட்டு இந்த ஒரு சைடில் இருந்து எந்த சைடு நமக்கு வாக்காக இருக்கோ அந்த சைடில் இருந்து ஒரு சைடு ஃப்ரண்டில் வந்து லாக் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமா சரிவா நான் பிகினர்ஸுக்கு வந்துட்டு சொல்லியிருக்கேன் எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு. மார்க் பண்ணி பண்ணி பண்ணுங்க. நம்ம வந்துட்டு மார்க் பண்ணி பண்ணியாச்சுன்னா நமக்கு வந்துட்டு ஈஸியாக வரும், சரியா? இந்த வி ஷேப்புக்கு வந்துட்டு நமக்கு கரெக்டாக நீட்டாக வந்துடும். அதுக்காக தான் மார்க் பண்ணி நமக்கு வரலைன்னா வாரவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, சரியா? இதை வந்துட்டு ட்ரை பண்ணி எங்களுக்கு வருது அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இல்லை எனக்கு வரல அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்துட்டு அந்த மெத்தட் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு we shape. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஷேப், இந்த மாதிரி we. Video வந்துட்டு தெளிவில்லை, அதனால தான் பக்கத்தில் கொண்டு போய் காமிக்கிறேன், சரியா? இந்த மாதிரி we shape வந்துட்டு வரணும், ஓகேவா? நாம் வந்துட்டு இது ஃபுல்லாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுவோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு வந்துட்டு இந்த ஷேப்பு நம்ம கரெக்டாக அந்த வி எழுத்தோட ஷேப் வந்துட்டு நமக்கு வரும்.
பார்த்தீங்களா? நம்ம சுற்றி எடுக்கிறதுல தான் இருக்குது. நம்மளோட கைவாக்கு எதுவோ அதுபடி சுற்றி எடுத்துருங்க. ஓவராக வந்து விரியக்கூடாது. சரியா? நல்லா விரிஞ்சாச்சுன்னா நமக்கு வந்துட்டு பண்ணுறது அது தப்பாயிரும்னு இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் இதாகும். சரியா? அடுத்த ஸ்டிச் வந்துட்டு நம்ம இதுக்கு மேலே தான் பண்ணுவோம். பண்ணும்போது நமக்கு வந்துட்டு ஓவராக விரிஞ்சுதாயாச்சுன்னா அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. சரியா? இது வந்து வீடியோவுக்கு கிளியராக தெரியலை அப்படிங்கிறதால தான் நான் வேற ஒரு நூல் எடுத்திருக்கேன். சரியா? இந்த நூல்லையே அடுத்து வரக்கூடிய ஸ்டிச் இதே சேம் சிக்ஸாக் தான். சரியா? தொடங்கிட்டு முன்னாடி முன்னாடி செயின் போட்டு இங்கே நம்ம வந்துட்டு செயினை போட்டு இந்த மாதிரி எடுத்து அதுக்கப்புறமா இங்கே கிராஸ். சரியா? We shape. அப்போ தான் நமக்கு வந்துட்டு கரெக்டாக அந்த ஒரு வலை வந்துட்டு நம்ம எப்படி பின்னுவோமோ அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் லுக்கை வந்துட்டு கொடுக்கும். சரியா? புரியுதா? உங்களுக்கு வந்து ஜரி நூலில் வருதுன்னா ஜரி நூலில் வந்துட்டு ட்ரை பண்ணுங்க. அப்படின்னா ரெண்டு நூல் இதே மாதிரி ரெண்டு ஸ்டெப் வந்துட்டு பண்ணுங்க. சில்க் நூலில் வந்துட்டு, ஆனால் மேக்ஸிமம் சில்க் நூலில் தான் நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வந்துட்டு எல்லா ஸ்டிச்சுமே சில்க் நூலில் தான் வரும். அதனால் பேசிக்லேருந்தே நம்ம வந்துட்டு சில்க் நூலை வந்துட்டு நம்ம படித்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் அதுக்கப்புறமா வந்துட்டு திக்குடு முக்குடுன்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காது. சரியா? இங்கே பாருங்கள், நம்ம வந்துட்டு ஃபினிஷிங் இதில் வந்தாச்சு. சரியா? இவ்வளோதான் சிக்ஸ் ஆக்கில் வந்துட்டு டபுள் செயின் போடுறது இவ்வளோதான். சரியா? ரெண்டு நாட்டு வந்துட்டு போட்டு முடிச்சு எடுக்க வேண்டிய வேலை மட்டும்தான் இனி. அது பிகினர்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி இழுத்து நூல் எடுங்க. அப்போ தான் லாக் வந்துட்டு நீட்டாக விழும். சரியா? ஓகேவா? உங்களுக்கு சொல்லித்தரது பிடிச்சிருந்தா சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you.